ஒவ்வொரு இசையமைப்பாளருக்கும் தான் பாடிய பாடல்களுக்கு தனி சிறப்பா, தனித்துவமா, ரசனையா அந்த பாட்டுக்கு அவர் லவ் பண்ணி அவர் பாட்டோட ரசிகன் மாதிரி அப்படிலாம் இருக்கும். ஆனா தேவா சாருக்கு அடிக்கடி நீங்க கேட்டிருப்பீங்க நிறைய இன்டர்வியூல, நான் இப்பதான் பேசுறேன், அவருக்கு பிடிச்ச பாட்டுக்கு இந்த பாட்டை கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. அடுத்து முக்கியமா ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு இந்த பாட்டை கொண்டாடாத ஆளும் கிடையாது. கரெக்டா அந்த வாய்ஸ் எல்லாமே அமைஞ்சு இயக்குனர் மக்கள் இயக்குனர் சொல்லலாம், கமர்ஷியல் டைரக்டர் சொல்லலாம், தயாரிப்பாளர் இயக்குனர் சொல்லலாம். ஒரு படம் பண்ணா கண்டிப்பா லாஸ் கிடையாது, சூப்பர் ஹிட் லாபம் தான் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு பேர் எடுத்த KS Ravikumar அவர் இயக்கிய படத்துல அமைஞ்ச பாட்டு. எல்லாருமே நட்பா இருக்கணும், நட்பு வந்து என்னைக்குமே பிரியக்கூடாது, பிரிஞ்சாலும் மீண்டும் பேசணும் நட்பு. அந்த மாதிரி நட்புல அமைஞ்ச பாட்டு. படம் பேரே நட்புக்காக தான். நட்புன்னு ஒரு படம் வந்திருக்கு, அது வரும்போது பேசுவோம், அது வேற லெவல், அது வேற கதை. இது நட்புக்காக அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் அற்புதமான ஒரு கதையில இந்த பாட்டு. மீசக்கார நண்பா உனக்கு ரோஷம் அதிகண்டா, அந்த அவர் ஸ்டைல்லாம் வேற லெவல். அதுவும் கானா பாட்டு, ஒரு குரல், எத்தனை பாட்டு காதல் கோட்டைன்னு சொல்லலாம். இந்த பாட்டுக்கு தனி அந்த இழுத்து பாடி வச்சு உட்கார வச்சு அந்த லைன்ஸை உட்கார வச்சு அதுக்குள்ள அவங்க ஆக்ஷன் வாடா அப்படின்ற மாதிரி விஜயகுமார் சாரும் சரத்குமார் ஏஜ் டிஃப்ரெண்ட் பாருங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்ல ரெண்டு பேரும் பிளாஷ்பேக்ல வர கதையில ஒர்க் அவுட் ஆயிட்டு சூப்பரா ஹிட் கொடுத்துருப்பாங்க நட்புக்காக. அந்த பாட்டு லைன்லயே எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நம்ம அந்த அவங்களுக்குள்ள என்னென்ன எப்படிலாம் மலர்ந்தது, சாப்பாடு விஷயத்திலும் சினிமா விஷயம், விளையாட்டு விஷயம், அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்குள்ள இருக்குன்றது காட்டுறதுக்காக, ரசிகர்கள் காட்டுறதுக்காக ஒரு நல்ல பாட்டை கொடுத்து நம்ம மனசுல அது உட்காந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு சினிமா பாட்டை கொண்டாடுற மாதிரி அமைஞ்சது பெரிய விஷயம். நட்புக்காக 1998 26வது வருஷம் கண்டிப்பா கொண்டாடி ஆகணும். அற்புதமான படத்துல அது ஒண்ணு. ரவிக்குமார் அவர்கள் சாதாரண கதைன்னு சொல்லுவாங்க எல்லாம், ஆனா திரைக்கதையில அவருடைய திறமை என்னன்றது இந்த படத்துலயும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. சின்ன மர்டரு, அதுல வர கோபம், அந்த மர்டர் பண்ணது யாருன்றதை கடைசி வரல அழகா கொண்டு போயிட்டு ஒரு சத்தியத்துக்காக ஒரு உறுதிக்காக சொல்லாம அந்த பழியை இவரு ஏத்துன்னு போயிட்டு யாரு கதை நாயகனா வர சின்னையா, அவங்க அப்பா பேர் முத்தையா, சின்னையா முத்தையா, அந்த பேரும் கரெக்டா அவங்க கேட்ச் பண்ணாங்க. அப்படி வச்ச பேரு. அப்பா ஜெயிலுக்கு போயிடுவாரு, இவ பையனும் கோமா இருப்பாரு. ஆனா ஆச்சி மனோரமா கிண்ண சாதனை புகழஞ்சலி, அவங்க அற்புதமா அந்த கேரக்டர் நடிச்சு தன் பையனை பத்தி அற்புதமா சொல்லி மகனுக்கு பேரனுக்கு தன் மகனை பத்தி புரிய வைக்கிற சீன்ஸ் எல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கும். அது சாப்பிடும்போது அவர் ஜன்னல்ல இருந்து எட்டி பார்க்கறதா கண்ணுல நிச்சயமா தண்ணி வரும். அந்த ஆக்ஷன், அந்த உருக்கம், நட்பு, நட்புக்கு அந்த நடிப்பு, நட்புக்காக படுத்த அந்த நடிப்பு. அப்புறம் அப்பா செஞ்ச தப்பா அப்பால தவறு இல்லை தெரிஞ்ச உடனே பையன் போய் அப்பா கிட்ட பேசுறது. அடுத்த சீனே ஒரு உல்டா பண்ணி ஒரு பிரச்சனை வரும்போது நான் போய் காப்பாத்துறேன், நீங்க காப்பாத்த சொல்லி மறுபடியும் இவர் போய் காப்பாத்துறது. அப்புறம் சித்தாரா கேரக்டர் விளக்கம் சொல்றதெல்லாம் அற்புதமா இருக்கும். ரஞ்சித் சார் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவருக்கும் முக்கியமான கதாபாத்திரத்துல இப்ப படத்துல டைரக்ட் பண்ணிருக்காரு தனியா ஒரு படம். அந்த படம் வெற்றி பெற இந்த நேரத்துல வாழ்த்துக்கள் தெரியும் அவருக்கும். சூப்பரா அந்த கதையெல்லாம் பேசி பிரஸ் மீட்லாம் சிறப்பா பண்ணி நல்ல ட்ரைலர்லாம் போய் விஷயம்லாம் பேசிட்டு இருக்கோம். அந்த படமும் வெற்றி. ரஞ்சித் சார் வாழ்த்துக்கள். விஷயத்துக்கு வருவோம். மன்சூர் அலிகான் தன்னுடைய பங்குக்கு பணத்துக்காக ஆசை, ஏதோ ஒரு அந்த ஒரு சொத்துக்கு எப்படி சொத்து பணம் சொல்லிட்டோம். அடுத்து வேற ஏதோ ஒரு ஆசையில அது ஒரு தப்பு, அவர் சரி இன்னொரு தப்பு, தப்பான ஒரு லிங்க் வச்சுக்கிட்டு அதை மாட்டிக்கிட்டு அங்க நடக்கிற விஷயம், அதுக்கு ஒரு லவ். அது இந்த கதையில ஒரு சின்ன கிளைக்கதை மாதிரி போயிட்டு அது கரெக்டா ஒரு உதவும். அது வெளிவர விஷயம். இதுக்கப்புறம் உன்னை உயிரோட வச்சா தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அது மர்டர் நடக்கிறது அப்படி போகும். முக்கியமா சிம்ரன் கொடிகட்டி பறந்த நேரம் இப்பவும் ரசிக்கிறாங்க. ஆனா அப்போ வந்து நம்ம ரோன் ஸ்டேஜ் சொல்லுவோம்ல, அப்படி அப்படி சிம்ரன் வந்து நின்னாலே அப்படி ஒரு ரசிகன், ஒரு ஃபேன்ஸு, அந்த கொண்டாட்டம், அந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸு எல்லாருமே கொண்டாடி அந்த கதையின் நாயகியை பாராட்டுப்பட்ட கேரக்டர் பிரபா கேரக்டர். அந்த பாட்டு கருடா கருடா பாட்டுலாம் மறக்கவே முடியாது. கவிஞர் காளிதாசன் அற்புதமா எல்லா பாட்டும் எழுதியிருப்பாரு. இவங்க காம்பினேஷன்ல வந்த பாட்டு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த படத்துல தேவா சார் அற்புதமா போட்டு அது ஒரு இதுவா கொண்டு போயிருப்பாரு. அதனால தான் அதை சொன்னேன். அப்படி போகும். அதுல வந்து இப்ப அந்த முக்கியமா ஏர்போர்ட்ல இருந்து வர்ற சீனுக்கு இவங்க காமெடி பண்றது கரெக்டா இருக்கும். எப்படியாவது இவன் இந்த சின்னையா கேரக்டர், ஏன்னா சின்ன வயசுல அவன் தான் கொலைகாரன், ஒரு அந்த அம்மாவை கொண்ட அவன் தான் நினைச்சிட்டு இருக்கும்போது பண்ற பழி வாங்குற விஷயம், லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி கடைசியில மாட்ட வைக்கிறது எல்லாம் சூப்பரா இருக்கும். அதனால விஜயகுமார் கோச்சிக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீண்டும் உண்மையை தெரிஞ்ச உடனே தன் ஃப்ரெண்டோட பையன் அப்படி செய்ய மாட்டான்னு சொல்லி அவனுக்கு ஒரு சப்போர்ட் பண்றதெல்லாம் அற்புதமா இருக்கும். அப்படி போகும் கதை. சிம்ரன் சொல்ல வந்தா அந்த கதை ஒரு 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 கடைக்கு போயிட்டு ஒரு விஷயம் வாங்குறது சொல்றவனே அந்த அவங்க போற அவங்களெல்லாம் கோயம்புத்தூர் அந்த ஸ்லாங்கை பேசிக்கிட்டு சூப்பரா இருக்கும். அதெல்லாமே நகைச்சுவையில வந்து செந்தில் சார் குன்னன்ற கதாபாத்திரம் யதார்த்தமா நடிச்சிருப்பாரு. அவருக்கு ஒரு ஜோடி, நீ இப்படி பண்ணா நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்ற விஷயம் அங்க ஒரு போகும். அவர் புத்திசாலி நிரூபிக்கிறதுக்காக ஊர் மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுவோம். அப்போ ஒரு சாமியாரா வந்து டைரக்டர் ஒரு கலக்கியிருப்பாரு. ரவிக்குமார் சார் தன் பண்ற படத்துல ஒரு சீன் வரணும், அதுவும் இந்த படத்துல வித்தியாசமான சீன்ல வந்து ஒரு எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு போயிருப்பாரு. அந்த விதத்துல இந்த படம் வந்து மறக்க முடியாத ஒரு படம். ஆக மொத்தம் நட்புக்காக tamilcinema என்றுமே அதுக்குன்னு ஒரு தனி இடத்தை கொடுத்து கொண்டாடுறதுல மறக்க முடியாத ஒரு படத்துல அதுவும் சேர்ந்திருக்கு. இப்போ பிளாஷ்பேக்ல நம்ம பேசுறது ரொம்ப சந்தோஷம்.